ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்களே எப்படி வந்து உங்களோட காருக்கு இந்த மாதிரி வைப்பர் பிளேட்ஸ் மாற்றலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லா காருக்கும் வந்து வைப்பர் பிளேட்ஸ் எப்படி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நீங்கள் பார்க்கலான்னா, நீங்கள் யூஸ் பண்ணும்போது டரக் டரக்னு ஒரு சவுண்டு வரும் வைப் பண்ணும்போது. அதுவே மழையில் வந்து வைப் பண்ணும்போது அந்தளவுக்கு சவுண்டு வராது. பட் நார்மலாக வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து டரக் டரக்னு வரும்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த பிளேடை ஜஸ்ட்டு இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா
பிளேடு வந்து சவுண்டு கேட்டுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டரக் டரக் சவுண்டு வரும்போது இந்த பிளேடு வந்து பிஞ்சு போயிருந்தது. பிளேடு வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். மாருதி ஜென்யூன் ஸ்பேர் பார்ட்ஸும் வாங்கலாம், பட் அது ரேட்டு கூட அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதனால் சரி மாற்றாமலே அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு பெரிய மெக்கானிசம்லாம் கிடையாது. இந்த இடத்துல ஒரு கிளிப் இருக்கும் கீழே, அதை அழுத்திட்டு ஜஸ்ட்டு இப்படி கீழே அப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். இப்படி இழுத்துட்டு அது இப்படி சென்டராக இது பண்ணிங்கன்னா இந்த வைப்பர் பிளேடு இப்படி வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த யூ மாதிரி இருக்கு இல்லையா, இந்த கிளிப்பு இந்த இது கீழே இப்படி இழுத்து பண்ணிட்டு இந்த யூ மாதிரி இருக்கிறத இப்படி எடுத்துட வேண்டியதான். இதுதான் இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பிளேடு. ஸோ இந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே சின்னதாக தான் இருக்கும். டிரைவர் சீட்டு கிட்ட இருக்கிறது 21 இன்ச்சு, இந்த இது வந்து பேசஞ்சர் சீட்டு கிட்ட இருக்கிறது 19 இன்ச்சு. ஸோ இப்போ வந்து புதுசு நான் அன்பாக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 219 ருபீஸ். அதே மாதிரி பெரிய பிளேடு 21 இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 242 ருபீஸ். இது ரெண்டு தான் மொத்தம் 400 ரூவா. இது ரெண்டு தான் வாங்கினாங்க. நீங்கள் நார்மலாக உங்கள் நியர்பையில் இருக்கிற கார் ஸ்பேர் பார்ட் ஷாப்லேயே இதை வாங்கிக்கலாம். ஃபுல்லாக மடிச்சிடுங்க. ஃபுல்லாக மடிச்சிட்டு இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கிளிப்பு வந்து கீழே வந்து அமுங்கும். இப்படி நம்ம இதோட இது பண்ணால் ஜஸ்ட்டு இது கூட ப்ரெஸ் பண்ணிட்டு மேலே ஏற்றுனீங்கன்னா லாக் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. நீங்கள் கைட்டும் போது மட்டும்தான் ப்ரெஸ் பண்ணணுமே. இப்போ நீங்கள் கடையில் எதுவுமே மாற்றினீங்கன்னா அதுக்கான சார்ஜஸ் வேறு கொடுக்கணும். இதில் வெறும் 400 ரூபாயில் நீங்கள் முடிச்சிருவீங்க. வீடியோ எந்த ஒரு ப்ரொமோஷனல் கண்டென்ட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை வந்து போட்டு விடுங்க. இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வைப்பர் மாற்றணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் this video. இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸில் உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டை போட்டு விடுங்க. நாங்கள் வீடியோ பண்ணி கண்டிப்பாக போடுவோம்.